கூத்தாண்டவர் கோயிலில் மகாபாரதம் சொற்பொழிவு 11-ஆம் நாள் கூத்தாண்டவர் பிறப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் ஒரே சீருடையில் தட்டு வரிசையுடன் ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கூத்தாண்டவர் ஆலயத்தில் 203-ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு மகாபாரத சொற்பொழிவு 18 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 11-ஆம் நாளான இன்று கூத்தாண்டவர் பிறப்பு நிகழ்ச்சியில் மாட்டுக்கார கவுண்டர் வகையறா சார்பில் ஏராளமான பெண்கள் ஒரே சீருடையில் கடலை மாவு, எள்ளுப்பொடி, சுண்டல் நவதானியங்கள், பாரம்பரிய உணவு வகைகள் உள்ளிட்ட தட்டு வரிசையுடன் ஐயப்பன் ஆலயத்திலிருந்து மாடவீதி வழியாக ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் செய்தனர்.
பின்பு பொதுமக்களுக்கு மாட்டுக்கார கவுண்டர் வகையறா சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.